Hi, hello, வணக்கம் and welcome to the show Thillu Mullu. எல்லாருக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஷோக்குள்ளேயே ஒரு ஷோ நடக்க போகுது.
ஆமா, அதாவது பாத்தீங்கன்னா கடந்த சில ஆண்டுகளா பல கண்டம், பல நாடு, பல ஊருக்கெல்லாம் போய் சிறந்த கப்புள் யார் அப்படிங்க நாங்க செலக்ட் பண்ணியிருக்கோம்.
போடு.
ஸோ அதில் வந்து ஃபைனல்ஸ்க்கு ரெண்டு ஜோடி செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம ஷோ வந்து இன்னைக்கு அந்த ஃபைனல்ஸ் தான் நடக்க போகுது. இது உங்களில் யார் அடுத்த ஜோடி.
இது சிறந்த கப்பலுக்கான தேடல்.
ஸோ அந்த செலக்ட் ஆன ரெண்டு கப்புள்ஸையும் பார்த்துடலாமா?
ஆமா, அந்த மூஞ்சிங்களை பார்த்தே ஆகணும்.
ஸோ உங்கள் பலத்த கர ஒலியுடன் அந்த கப்பலை கூப்பிடுங்க.
கூப்பிடு.
My wife ரொம்ப பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்லு, அவளால லைஃப் ஆகிடுச்சு கலரு ஃபுல்லு. எனக்கு பிடிச்சதையும் தனக்குன்னு ஒதுக்கி வைப்பா, தனக்கு பிடிச்சதையும் பதுக்கி வைப்பா. மனச புரிஞ்சு அவ நடக்க மறந்திருப்பா.
இது வரைக்கும் பத்தாயிரம் கப்பலுக்கு நாங்கள் ஆடிஷன் பண்ணி அதில் வந்து டாப் பெஸ்ட் டூ கப்பில் தான் இந்த ஃபைனல்ஸ் கூப்பிட்டு வந்திருக்கோம்.
ஏங்க இதாங்க ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
ஆ யோ
ஏய் ஃபர்ஸ்ட் ஃபைனல்லாம் ஷூட் பண்ணி முடிச்சிருவோம்.
யோ
ஆ
அதுக்கப்புறமா ஆடிஷன் வச்சு புதுசாக தனியாக எடுப்போம். அப்படிதான் போவோம்.
ரியாலிட்டி ஷோலாம் இப்போ இப்படி தான் செலக்ட் பண்ணிடுவோம் முதலையே.
ஆமா
ஃபைனல் முன்னாடியே இந்த டிவியா எல்லா டிவியா அப்படி தானா?
ஆமா, அது எப்படி சொல்றது உங்ககிட்ட, சரி அப்புறம் சொல்றேன். Nice to meet you madam.
Thanks sir.
என்ன தூங்குனது அப்புறம் கொசுவலையை கழட்டி வீட்டில் வச்சுட்டு வர வேண்டியது, எதுக்கு மேலே மாட்டு வந்திருக்கீங்க?
ஓகே குரேசி, ஃபைனல்ஸ் நடத்த போகிறோம்.
ஆ சொல்லுங்க.
ஒரு பிரம்மாண்டம் இருக்கணும் இல்லையா? ஒரு சீஃப் கெஸ்ட் இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கரெக்ட்.
நம்ம ஷோக்கு இன்னைக்கு சீஃப் கெஸ்ட் யாரு?
தமிழ் திரைப்படத்தில் வந்து எந்த ஒரு கேரக்டர் அவருக்கு கொடுத்தாலுமே அந்த கேரக்டர் அவ்வளவு சூப்பர்பா நடிச்சு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பாராட்டை தனக்காக வாங்கினவர் வேற யாரும் இல்ல. Let's welcome Kaali Venkat அவர்கள்.
Kali Venkat.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் சார். சார், ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தில்லு முல்லு ஷோக்கு வந்திருக்கீங்க.
மைக் ஆன்
தில்லு முல்லு ஷோ நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நம்ம ஷோவை பற்றி ஒரு ஒரு இரு வார்த்தைகள்.
தில்லு முல்லு இந்த டைட்டிலே உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் என்ன இதோட ஷோவை பற்றி நம்ம சொல்லணுமா? அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும். நான் செட்டு ரெடி ஆகிட்டு இருக்கும்போது நான் அங்கேருந்து சைட் அடிச்சுட்டே இருந்தேன்.
சொல்லுங்க.
அப்புறமா தான் பார்த்தா அவர் கெட்ட போட்டுருக்காரு.
ஐயோ,
ஏன்னா எப்பயுமே இது வந்து யதார்த்தம். எப்பயுமே நம்ம ஒய்டில் நம்ம தூரமாக பார்க்கும்போது பா அப்படின்னு இருக்கும், பக்கத்தில் போய் பார்க்கும்போது பா அப்படின்னு இருக்கும்.
ஆமா ஆமா
இதுதான் இது. இது வந்து அசல் பொண்ணுங்களா இருந்தாலுமே அதான்.
இவங்க ஆமாம்,
ஆமாம், நீங்கள் தான் வந்து ஜட்ஜ் பண்ணலாம். நாங்கள் லாஸ்ட்டாக அவங்கள்ட்ட தான் கேட்போம் யார் சிறந்த ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறோம் என்ன டாஸ்க்லாம் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக.
please take your சீட்னு.
You can take your seat ma'am. Thank you thank you.
Thank you so much.
நன்றி.
வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
நம்ம ஷோ நம்ம ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ரெண்டு டீமுக்கு என்ன ஜானர் ஆஃப் கொஸ்டின் கேட்க போறோம் அப்படின்றத நீங்க தான் செலக்ட் பண்ண போறீங்க.
கரெக்ட், தெளிவாக இருக்கு, ஒன்றும் புரியல, சொல்லுங்க.
நீங்க தான் செலக்ட் பண்ண போறீங்க, நாங்க செலக்ட் பண்ண மாட்டோம்.
Okay, very good.
Okay, ரெடியா இருக்கீங்களா?
செம்ம ரெடி சார், ரெடி சார்.
நம்ம எக்யூப்மெண்ட் எடுத்துடலாம். குரேசி
எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் யாரு? நீங்க வேணாம், நீங்க வாங்க.
சார் பெரியவர்கிட்ட இருந்து ஆரம்பிங்க சார்.
அப்ப நீ தான் வரணும்.
வா.
ஏய், தாய பாஸ் உருட்டுறவனா நீ? ஆ, என்ன வந்திருக்கு படிங்க. சினிமா. ஆஹா, ஸோ நவீன் ஃபேமிலிக்கு வந்து சினிமா சம்பந்தமான கேள்விகள் தான் நம்ம அஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்க போறோம்.
கூடாது. ஆமாம்,
ஏய் ஏய் ஏய்
ஏய்
நம்ம சந்தோஷப்படலாம்.
சினிமானா என்ன கேட்பாங்க?
சினிமாவில் நாலு அஞ்சு கேள்வி கேட்பாங்க. ஒரு இதுக்கும் நீ இல்லைனாலும் பேசுறது மட்டும் கே
மிஸ்டர்
சார்
வரேங்க, பேசிட்டுங்கம்மா, இருங்க.
கோதண்டம் ஃபேமிலி வாங்க வாங்க போறோம் வாங்க,
வாங்க, அடுத்து உங்களோட டர்ன், நீங்க தான் எடுக்கணும். வாங்க சார்,
உங்களுக்கு ஃபுட்டேஜ் வேணும்னு நீங்களா
உங்களோட டர்ன்.
அந்த ஆளுக்கு ஒண்ணும் எடுக்க தெரியாது, நான் வரேன்.
பேச சொல்கிறது
வாங்க, யாராவது வாங்க. ஏய் ஏய்
உனக்கு தான் ஒண்ணும்
ஐயா ஐயா,
ஏய்,
தெரியாதுல்ல, எங்க போற? உனக்கு தான் ஒண்ணும் தெரியாதுல்ல, இரு.
சிரிக்காம எடுங்க மேடம்.
அந்த அந்த ரெட் கலர் எடு.
ரெண்டு எடுக்கு.
ஒரு ரெண்டு, இது என்ன குலுக்கு சீட்டா? ரெண்டு அடு மூணு அடு என்ன போட்டிருக்கு?
Family.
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 Okay, super. So Naveen ஃபேமிலிக்கு சினிமா சம்பந்தமான கேள்விகளும் கோதண்டம் ஃபேமிலிக்கு குடும்பம் சம்பந்தமான கேள்விகளும் நம்ம கேட்க போறோம். ஸோ கேட்டலாமா?
ஆமா, உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கட்டுமா?
ஓகே, ஃபர்ஸ்ட் we இல்லை இல்லை அவர்கிட்ட இருந்தே ஆரம்பிக்கலாம்.
அங்க இருந்து போயிடலாமா?
இல்லை, அங்கேருந்தே போங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்க.
ஓகே.
எப்படி போடுவீங்களோ அப்படி தான் போட போகிறீங்க, போடுங்க.
ஓகே ஓகே, உங்களுக்கான முதல் கேள்வி.
ஆ
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
ஆ ஆ பதில் நாங்கள் தெரியும்.
ஏய் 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 பேசாம. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த ஐந்து திரைப்படங்களுடைய பெயர்கள் சொல்லுங்க.
Super star.
Darling darling வேலைக்காரன்.
ஆ வேலைக்கார சிவகார்த்திகேயன் படண்டி.
ஏய்
அதுவும் ரஜினி படம் தான் மாமா.
ஆ வேலை
ஆன்சர் தப்பு தப்பு.
ஏய், சொல்லவே இல்லையா?
ஏய்
வேலைக்காரன் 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 வேலைக்காரன்
ஐந்து படங்கள் சொல்லணும். ஒண்ணு.
ஒன்னு.
மா அது அவர் மாப்பிள்ளை படம் மச்ச.
Time over, time over.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை சார் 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 sir மாப்பிள்ளை பாசா பாசா
ஏய் அப்புறம் எதுக்குடா ஆங்கர்ஸ் ரெண்டு பேர் இருக்கோம்? சட்டப்.
ஆ
சிவாஜி சிவாஜி தர்பார் தர்பார் தர்பார்.
ஆ வராத படத்தை கூட சொல்லி அற்புதமா.
பலே வலே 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 வலே, அற்புதம் அற்புதம்.
சூப்பர் சூப்பர்.
இரண்டாவது கேள்வி. தல தளபதி நடிச்ச ஒரே படம், அந்த படத்தோட பேர் என்ன?
ராஜாதி ராஜா ராஜாதி ராஜா
செருப்பால் அடிமை. ராஜாதி ராஜா ரஜினி சார் நடித்த படம்.
ராஜாவின் பார்வையிலே.
ராஜாவின் பார்வையிலே சரியான விடை.
பார்வையிலே சரியான பதில்.
உங்களுக்கான மூணாவது கேள்வி. அல்டிமேட் ஸ்டார் அஜித் நம்முடைய தல அவர்கள் நடித்த ஐம்பதாவது படம் என்ன?
ஐம்பது.
மங்காத்தா.
ஆ, யார் கூட போன அந்த படத்துக்கு?
Bye bestie.
Okay, ready.
Sir கரெக்டா சார்?
ஆ, கரெக்ட்.
கரெக்ட்.
தலையுடைய ஐம்பதாவது படம் மங்காத்தா. ஆனா உங்க பொண்டாட்டி யார் கூட அந்த படத்துக்கு போனாங்கன்னு வீட்டுக்கு போய் கேட்டுக்குங்க.
டீம் ஏ வந்துட்டு வேற லெவல்ல இருக்காங்க. ஆனா இது ரொம்ப டஃப்பான கொஸ்டின்.
கேளுங்க.
நடிகர் மொட்டை ராஜேந்திரன் அவர் வந்து மொட்டடிக்காம நடிச்ச திரைப்படம் எது?
ஆஹா ஆஹா, அற்புதமான கொஸ்டின்.
ஆப்ஷன் ஏ
ஏய்,
செருப்பு.
இல்லையா?
சார், இருட்டரியில் முரட்டு குத்து.
ஆ ஆமா, சரியான விடை.
இல்லையே. ஏ சரியான விடை.
ஓகே, ஐந்தாவது கேள்வி சாதாரண கேள்வி இல்ல.
நான் போயிட்டா?
தமிழ் சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டார் யார்? நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
அவங்க யோசிக்கிறத பார்த்தா கரெக்டா சொல்லிடுவாங்க போல இருக்கே.
இப்ப பாரு.
சார் தெரியும் சார்,
ஆ யாரு
சொல்லல.
சொல்லுங்க?
காந்திமதி.
காந்திமதியா? அப்படியே அவனை தூக்கி போட்டு மீதி காந்திமதின்றான்.
Sir sir sir
ஐந்துக்கு நான்கு மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க Naveen and family. Good good.
thank thank
So Kothandan family, நீங்க ஐந்துக்கு ஐந்து எடுத்தால் நீங்கள் தான் இந்த finals உடைய வெற்றியாளர்.
Thank you sir, thank you sir, நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி sir.
நீங்கள் தான் சிறந்த couple.
Thank you sir, thank you sir.
Okay okay okay,
எங்களுக்கு ஃபேமிலி தானே, எங்க ஃபேமிலியில நாங்க ரெண்டு பேரு. நான் போகும்போதே மாமியாரை சாவடிச்சிட்டேன்.
சூப்பர்,
அப்புறம் ஃபர்ஸ்ட் மாமனார் எப்பயோ இறந்து போயிட்டாரு.
awesome
நாங்க குழந்தை இனிமேட்டு தான் ரெடி பண்ண போறோம் சொல்லிட்டேன். அஞ்சு கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்.
awesome awesome. குழந்தை ரெடி பண்ண போறீங்களா? அதெல்லாம் நூடுல்ஸா?
நன்றி. சொல்கிற பதிலாவது ஒழுங்காக சொல்லு.
இவரெல்லாம் வச்சுட்டு ரெடி தான் பண்ணணும்.
எங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்குது, ஆதார் கார்டு கரெக்டாக இருக்குது, ஓட்டர் ஐடிலாம் போட்டிருக்கோம்.
ஆ ஓகே ஓகே.
அஞ்சு கேள்விக்கு ஏழு சொல்லி சின்ன பண்ணலாம்.
ஏய், ஃபேமிலி கேள்வி ஒன்றும் நாங்கள் கேட்கவே ஆரம்பிக்கல.
ஆ கேட்கவே இல்லையா? நான் எல்லாத்துக்கும் முந்திக்கிறது. கேள்வி கேளுங்க.
And one more thing, family கேள்வி அது ரொம்ப ஈஸியான விஷயம்னால, ஏன்னா சினிமா கொஞ்சம் கஷ்டம். அதனால உங்களுக்கு வந்து ஒரு சின்ன உங்களுடைய ஆ அதை எடுத்துட்டு வாங்க, அந்த எக்யூப்மெண்ட்டை போங்க.
டாஸ்க் எங்க
இப்போ என்னன்னா உங்களுக்கு உங்களுக்கு இப்போ பாட்டு கேட்குது மேடம், இங்கே பாருங்க.
இது போட்டு விளையாடணுமா?
உங்கள்கிட்ட நாங்கள் அஞ்சு கேள்வி கேட்போம்.
ஆ
அதே கேள்வியை அவர்கிட்ட ஹெட்செட்டை கழட்டிட்டு கேட்போம்.
எனக்கு கேட்கல இப்போ அவங்களுக்கு.
உங்களுக்கு கேட்கல, அதான் அங்கே கேட்குது.
கேட்காது.
ஸோ ரெண்டு பேரும் கரெக்டாக பதில் சொல்லணும், அப்போ தான் உங்களுக்கு பாயிண்ட் கொடுப்போம்.
ம்
என்னம்மா என்ன பிரச்சனையா அவனுக்கு?
ஓகே,
நீ லூசா, நீ லூசா, ஒன்னத்துக்கு ஆவாதவனா.
ஆ நாங்கள் ஜெயிப்போம்மா.
அதேதான்.
உங்களுக்கு மிக பிடித்த உணவு என்ன?
எனக்கு ரொம்ப பிடிச்சது நூடுல்ஸ்.
ஓகே, ஹெட்செட்டை கழட்டாங்க.
ஓ
உங்கள் மனைவிக்கு மிகவும் கேட்டாச்சா அவங்க பதில் சொல்லிட்டாங்க.
என்னது ரெடி? இரு, கேள்வி கேட்டீங்களா?
இப்போ அதே நீங்கள் சொல் யோ,
எப்படி சொன்ன?
ஏய்,
உங்கள் மனைவிக்கு மிகவும் பிடித்த உணவு எது?
கண்ட கசமாலத்தை துண்ணோம் எதான்னு சொல்லும்.
ஏங்க
ஆ
ஒண்ணுதான் சொல்லணும், அவங்க சொல்லியிருக்காங்க ஒண்ணு. கரெக்டா சொல்லுங்க. ஏய் ஏய் அப்படி இடுப்பெல்லாம் கிள்ளக்கூடாது, அப்புறம் நானும் கிள்ளுவேன்.
இல்லை வழக்கமாக வீட்டில் நிறைய செய்யுது கரெக்டாக எனக்கு தெரியும் சார். எங்களுக்குள்ள நல்லா கெமிஸ்ட்ரி அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்குது.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
உப்புமா
ஹே தப்புமா? உங்க மனைவி வேற பதில் சொல்லியிருக்காங்க, நூடுல்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
தட்டு தட்டாக உப்புமா சாப்பிடுங்க.
நூடுல்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
நூடுல்ஸா?
அதான் இப்படி பண்ணல.
அங்க கேளியா?
சரி ஓகே, அடுத்த கேள்வி கரெக்டா சொல்வார்.
அடுத்த கேள்வி. ஓகே, மாட்டுங்க.
சார் சார் நாலு நாலு கரெக்டாக சொன்னேன்.
ஆ அப்படியே அவனை அசிங்கமா கேளு.
இப்போ நாலு நாள் ஆயிரும் டை.
ஏன்டா இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம்ல, என்ன நாலு நாலு அமைதியாரம். உங்களுக்கு இந்த உலகத்திலேயே பிடிச்ச இடம், the best place?
Kodaikanal.
I
உங்க மனைவிக்கு பிடிச்ச இடம், அதாவது
அவங்க அம்மா வீடு.
வீட்டுக்கு போனால் விளக்கமா தடி தான். ஓகே,
இப்போ உனக்கு கேட்க கூடாது, மாட்டிருக்கேன்.
ஆ நீங்க மாட்டிக்கங்க மேடம். உங்கள் கணவர் உங்களுக்கு முதல் முதல்ல கல்யாணம் முடிஞ்சு முதல் முதல்ல வாங்கி கொடுத்த கிஃப்ட் என்ன?
சரி.
நீங்க உங்க மனைவிக்கு முதலாக வாங்கி கொடுத்த அந்த கிஃப்ட் என்னது?
இதாவது கரெக்டாக சொன்னேன்னா,
ஏய்
அந்த மாதிரி நூடுல்ஸுக்கும் அதே பாடி லாங்குவேஜ் தான், இந்த வார்த்தைக்கு அதே பாடி லாங்குவேஜ் தான்.
அந்த அம்மா அந்த அம்மா ஒரு லாங்குவேஜ்
அவர் எப்படி சொல்லுவார்?
முதல் முதல்ல வாங்கி கொடுத்தது என் மனைவிக்கு நான் வாங்கியது ஒரு ரூபா பொட்டு, ஸ்டிக்கர் பொட்டு.
அதான் என்ன? ஒரு ரூபா போட்டு ஒரு ரூபா போட்டு ஒரு ரூபா போட்டு.
ஒரு ரூபா பொட்டு.
ஓகே மேடம், லாஸ்ட் கேள்வி மேடம்.
ம், கேளுங்க <laughs> கேளுங்க கேளுங்க.
ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி வச்சிருக்கீங்க? உங்க எவ்வளோ இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை. ஓகே, உங்கள் கணவர் நீங்கள் இருவரும் சேர்ந்து பார்த்த முதல் படம், திரைப்படம் என்ன?
யதார்த்தமாக அப்படி தான் நினைக்கிறேன்.
மேடம் கழுத்து கிழுத்தெல்லாம் திருப்பிடுவேன், டக்குன்னு சொல்லுங்க, டைம் ஆச்சு.
மைனா.
இப்போ இதை இதை கரெக்டாக சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து பார்த்த முதல் படம் என்னது?
ஆ அங்க பாருங்க.
ஓ சரி விடு, இதையாச்சும் ஏதாச்சும் ட்ரை பண்றாங்களா பார்ப்போம்.
டிவியில் நிறைய பார்த்தோம். துப்பாக்கி
இந்தாங்க மாப்பிள்ள, நிஜமாலே இருக்கான்னு பாரு. கோதண்டம், உங்ககிட்ட ஐந்து கேள்வி கேட்டோம் இல்லையா? நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? அஞ்சுமே கரெக்டா சொல்லிருப்பீங்களா?
இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் தப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா முகம் வந்து ஏழு கோணலாக போச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே பர்ஃபெக்டாக சொன்னேன். எங்களுக்குள்ள ஒரு பெரிய புரிதல் இருக்குது.
புரிதல் இருக்குல்ல? ஐயோ
சூப்பர், கைத்தட்டுங்க.
ஏன்னா அந்த அந்த உப்புமா சொல்லும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா தட்டு தட்டாக சாப்பிடுவா, எவ்வளோ ரவை ரவை வாங்கி வச்சாலும் காலி பண்ணுருவா.
அச்சோ, அருமை அருமை அருமை.
அது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் வந்து தேட்டருக்கு போனதை விட டிவியில் நிறைய துப்பாக்கி படம் ஒரு இருபது தடவை அதிலே பார்த்துருக்கோம் நாங்கள்.
ஓ ஆனா இந்த ரவுண்ட்ல அஞ்சு கேள்விக்கு அஞ்சு கேள்வியுமே தப்பா சொல்லி இந்த ரவுண்ட்ல இருந்து எலிமினேட் ஆகுறீங்க நீங்க.
அது என்ன
சோ சிறந்த தம்பதிக்கான தேடலில் ஃபைனல்ஸில் வெற்றி பெற்ற கப்பிள் நவீன் அண்ட் ஃபேமிலி. வாங்க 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 வாங்க.
ஃபைனல் வரைக்கும் கஷ்டப்பட்டு அத்தனை போட்டியெல்லாம் தாண்டி தாண்டி ஃபைனல்ஸ் வந்திருக்காங்க.
உண்மையிலேயே
இந்த இடத்துல வந்து தோற்றுனாலும் பரவாயில்ல, இந்த இடத்துக்கு வந்ததே பெரிய விஷயம். இவருக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
நான் தோப்புன்னு கொஞ்சம் ஒன்று நினச்சி
சரி சரி, சின்ன குழந்தை.
இந்த ஃபைனல் வர்றதுக்கு நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் லீவ்லாம்.
சரி சரி சரி, okay it's okay
ஏன்னா
சரி okay okay
sir, it's okay okay.
Rajini நடிச்ச நூறா
Kothandam
okay okay
படம்
Kothandam
okay Kothandam feel
Raghavan
Kothandam.
பண்ணக்கூடாது.
ஆ சரி சார்
sir sir Rajini sir நடிச்ச நூறா படம் ராகவன் சார் சார் கமல் சார் நடிச்ச ராஜபாரு.
சார் ஐயோ சரி கோதண்டம், இங்க பாருங்க, நீங்க கூடிய சீக்கிரம் இன்னொரு கல்யாணம் பண்றீங்க, இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறீங்க, நான் கண்டிப்பா ஜெயிக்கிறீங்க.
சரி,
ஓகே ஓகே.
சீசன் டூக்கு நீங்க வரீங்க. ஓகே ஓகே.
ஆ மண்டே ஆட்டுறாரு பாருங்க புடிச்ச இன்னொரு கல்யாணத்துக்கு.
ஸோ இந்த ஷோவை வந்து நம்ம எண்ட் பண்ண போறோம்.
ஸோ
ஆனா எண்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான ஒரு பாடலுக்கு நம்ம எல்லாரும் ஆடிடுவோம்.
ஒரு ஜாலியெல்லாம் ஒரு டான்ஸ். கோதண்டம் அந்த ஸ்டெப்பை இறக்குறீங்க, உங்க கோவத்தெல்லாம் போடுங்க அந்த பாட்டை.
ஓகே, Come on.
அரக்கி ஒன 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 மறைக்க சர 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 சரக்க மொத மொத முறை ஊத்தி குடிச்சேன்.
இறுக்கி ஒன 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 வெறுக்க முடி முடியல அடியே அடி மனசில வெம்பி வெடி.
பாலில் விழுந்து பல்லி தற்கொலை. பல்லி பாலில் வந்து தற்கொலையா?
ஆனால் பேப்பர் தலையில இருக்குண்ணா அண்ணா
இந்த பக்கம் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த பேப்பருடைய இதுவே தான்.
கடை திறந்தாச்சே, அதனால தான்.
அதில் போனா ஹலோ, ஆ சொல்லுங்கள் பெரியப்பா. யார்? அது ஒன்றும் இல்லை, நேற்று ஒரு tv நிகழ்ச்சி போனோம். ஆமாம்மா, இதை வச்சுன்னு எங்கே நம்ம ஜெயிக்கிறது? நம்ம தனியாக போனால் ஜெயிப்போம். சனினை கூட கூட்டின்னு போன மாதிரி ஆயிடுச்சு. ஃபோன் பண்ணிச்சா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க எப்பவும் போல் எதுவும் தரமாட்டாங்க. Fridge, washing machine, A C, grinder, மிக்சின்னுவாங்க, ஒன்றுமே தரமாட்டாங்க. சும்மா அதெல்லாம். எது பிரியாணி கிடைக்கா கூப்பன் தருவாங்க, போனால் நம்ம தான் காசு கொடுத்து சாப்பிட்ணும். ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் சும்மா. இது அதெல்லாம் வாங்கலையான்னு புலம்பிட்டு நைட்டு ரூமுக்குள்ளே போச்சு. நான் வர லேட் ஆகிடுச்சு, ஆட்டோ பிடிச்சி அதுவாக வந்துச்சு. அப்புறம் ரூமுக்குள்ளே போச்சு, வரல. காலைல பல்லு வலிச்சா இல்லையான்னு தெரில, ரூம்லேயே இருக்குது. நானே டீ போட்டு சாப்பிட்டு பேப்பர் படிச்சுன்னுக்கேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், இதை கேட்கறதுக்காக காலைல ஃபோன் பண்ணிட்டீங்க, வேறு வேலை இல்லாமல். நம்ம குடும்பமே அப்படி தானே, அடுத்தவன் எதுனா பிரச்சனைனா ஃபோன் பண்ணிடுது இல்லை. நம்ம வீட்லேயே ஆயிரம் பிரச்சனை இருக்கும், கேட்டுக்கவே மாட்டோமே.
சூப்பரா பண்றாரு.
அதை பாருங்க இருந்தா, ஆ அதை பாரு. ஆ ஃபோன் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், வச்சிரு. ஏய், காலையில் எதனா tv நிகழ்ச்சி கிளம்பினோமா? எல்லாம் கூப்பிட்டுனே இருப்பாங்களா? ஏதோ ஒரு வாரம் கூப்பிட்டாங்க, போனோம் பண்ணோம். எங்கே காலையில் பேக் எடுத்துன்னு காய்கறி வாங்குறதுக்கு இந்த பேக்கை தான் எடுத்துன்னு போகிற நீ? கூட இல்லை வீட்டில் கூட எடுத்துன்னு போ. அதுக்கு இது மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போகலாமா?
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஏன் அங்கே காய்கறி இருக்கா? என்ன பிரச்சனை? சரி விடு, உங்கள் அம்மா வீட்டில் போயிட்டு நான் நான் கூட்டின்னு போய் விடுறேன், சாயந்தரம் போகலாம்.
நேத்து நான் உங்களை எப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன், கொஞ்சம் கூட என்ன புரிஞ்சுக்கல. நான் என்ன சாப்பிடுவேன்னு உங்களுக்கு தெரியல, எனக்கு என்ன கலர் பிடிக்கும்னு தெரியல.
ஏய் ஏய் போய் சொல்லாத, நீ தட்டு தட்டா உப்புமா சாப்பிடுவேன்னு புரிஞ்சிச்சு, அதெல்லாம் புரியல, இதுவும் புரியல.
நேத்து tv ஷோ போனோம்ல, அங்க ஏதாவது ஒரு கேள்விக்கு சரியா பதில் சொன்னீங்களா?
ஆமாம், நீ ஒழுங்கா பதில் சொன்னியா அவன்கிட்ட? அவன் ஏதோ கேட்க, நீ ஏதோ தோராயமா சொல்ல. இப்போ நூடுல்ஸ் உனக்கு பிடிக்கும் நான் சொல்லாதால எதனா நஷ்டமா?
நான் தான் சொல்லி காட்டினேனே, அதை கூட புரிஞ்சுக்க முடியலன்னா நான் என்ன பண்ணட்டும்?
நீ சாதாரணமாக மண்புழு மாதிரி இருக்கிற, நூடுல்ஸ் மாதிரியா இருக்கிற, உன்னை பார்த்தவொன்னே புரிஞ்சுக்கிறதுக்கு புரியல.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. என்ன புரிஞ்சுக்காத புருஷன்கிட்ட என்னால வாழ முடியாதுங்க.
லூசு, டிவியில் பேசுறதெல்லாம் பெரிய விஷயமா? எங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது, போ வேலையை பாரு.
எனக்கு அதுதான் முக்கியம், சரியா? டிவில உலகமே பார்த்து நாளைக்கு என்னை அசிங்கப்படுத்த போறாங்க.
நாளைக்கு காலையில் tv பார்த்த மொத்த பேரும் வீட்டு முன்னாடி வந்து என்னம்மா வீட்டுக்காரருக்கு ஒன்றும் தெரியாமல் இந்த அப்படியா என்ன எவனா கேட்பானா?
பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாம் கேட்பாங்கல்ல, அவ கேட்பாள்ல அந்த நந்தினி.
பக்கத்து வீட்டில் கேட்டால் அவங்ககிட்ட சொல்லு, உன் புருஷனுக்கு என்ன தெரியும் என்கிட்ட சொல்லுன்னு கேளு. அவன் பொண்டாட்டிக்கு என்ன புரியும் நான் சொல்கிறேன்.
எங்க அப்பா அம்மா வீட்டுல என்னை அசிங்கப்படுத்துவாங்க.
அதான் அதான் போமா உள்ள.
வேணாம், நான் போறேன், எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்.
நாளா ஒரு உப்புமா தெரியாதுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை.
அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை.
வாமா வா வாமா.
இல்லை என்னை விட நடா நீ கொஞ்சம் பேசுகிற, அது என் பொண்டாட்டுறா.
ஒரு நிமிஷம் சார், நீங்கள் யாருன்னு தெரியல. ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். வாமா, என்ன இப்படி மெலிஞ்சிட்ட?
என்னதா?
எப்படிமா இருக்க?
டேய் நீ யாரு?
சார் நான் யாருன்னு இருக்கட்டும், நீங்கள் யார் சார்? நீங்கள் யார்?
ஏன்டா என் வீட்டுக்குள்ளே வந்து என் பொண்டாட்டிக்கிட்ட கேட்குற?
உங்க பொ உங்க பொண்டாட்டியா?
நான் சிவாஜி மாதிரி ஆக்டிங் பண்ணுறேன்.
எங்க யார் நீங்க?
என்னம்மா என்ன பார்த்து யாருன்னு கேட்குற?
டேய் யார் அவன்?
யார் இவரு?
உன் சொந்தக்காரனா?
எனக்கெல்லாம் தெரியாது.
நாய் நக்கின மாதிரி தலை இருக்கும், உன் சொந்தக்காரனா தான் இருப்பான்.
சார் சார் உட்காருங்க சார், நான் விஷயத்தை சொல்கிறேன் சார்.
யார் நீ சொல்றா?
உட்காருமா உட்காருமா. இப்போ ஒரு பாட்டு வந்தது பாருங்க சார், கடவுள் அமைத்து வைத்த மேடை.
அந்த ஆணி பிடுங்குற வேலை இங்கே வேணாம்.
இன்னாருக்கு இல்லை சார், இன்னாருக்கு இன்னாருன்னு ஆல்ரெடி நான் எழுதுனது சார்.
ஆ ஆ பாட்டா? அது அந்த படம் ப்ரொடியூசர்கிட்ட போய் கேளு.
பாட்டு இல்லை சார்.
மியூசிக் டேரக்டர். ஆ
சார் இவங்க என் ஒய்ஃபு சார்.
என்னது?
செருப்பால் அடிப்பேன். செருப்பு எங்க
சார் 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 ஒரு நிமிஷம், தயவு செய்து சொல்.
சா வச்சிருவேன். இப்படி பாடா. ஏய் ஏய் கை வைக்காதடா.
இங்கே இருமா, இங்கே இருமா, தய தயவு செய்து சொல்ல சார், ஒரு நிமிஷம்.
நீ இப்படி வா, நீ இப்படி வா. யார் இவன்?
இங்க பாருங்க, எனக்கு தெரியாதுங்க யாருன்னு.
உங்களுக்கு சொல்கிறேன் சார், விஷயத்தை சொல்கிறேன் சார், அப்புறம் வேணா நீங்களே ப்ரூவ் பண்ணிங்க சார்.
சொல்றா.
சார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி
இருடா, நந்துங்கன்னே சொல்லாத, இருடா சொல்றா. இப்போ
சார், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடந்தது. எதிர்பாராத விதமாக அவள் மிஸ் ஆயிட்டா.
மிஸ் ஆகலடா, மிஸ்ஸஸ் ஆயிருப்பான் கல்யாணம் ஆயிருந்தா.
இல்லை சார், எனக்கு மிஸ்ஸஸ் ஆனதுக்கப்புறம் அவங்க மிஸ் ஆயிட்டாங்க. நான் ஒரு சில விஷயம் சொல்கிறேன், அவங்க உண்மையில நீங்களே கேட்டுவாங்க சார். அதாவது உங்களை கல்யாணம் பண்ணிட்டாங்க இல்லையா
ஆனால் இது ரொம்ப கொடுமை தெரியுமா? என் ஃபேமிலியில் நீங்கள் ரெண்டு பேர் பட்டிமன்றம் பேசுகிற மாதிரி நானே நடுவுரா உட்காரேன் தெரியுமா? இதை விட கொடுமை ஒன்றும் இல்லை.
சார்? இப்போ நீங்கள் தான் சார் ஜட்ஜ் பண்ணணும். ஏன்னா அவங்க என் ஒய்ஃப்ன்றது யார் முடிவு பண்ணுவா சார்?
சொல்லு
யோசிங்க சார். இப்போ நான் கேட்கறத நீங்கள் ஆமாவா இல்லைன்னு மட்டும் கேட்டு சொல்லுங்கள் சார்.
சொல்லு.
அதாவது உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி, ஆக்சுவலாக நடந்துருச்சு, அதுக்கு முன்னாடி என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி என் லல்
அந்த அந்த வார்த்தை அழுத்தி சொல்ல வேணாம், நீ மற்ற சொல்லு.
என் லல்லுவை ரெண்டு பேர் பொண்ணு பார்த்துட்டு போனாங்க சார்.
ரெண்டு பேர் பொண்ணு பார்த்துட்டு போனாங்களா?
ஆமா
அதில் ஒருத்தன் பேர் சுந்தர் சார். அந்த சுந்தர் இவளை வேணான்ட்டா சார்.
சுந்தரா
ஏன்னா இவளை வத்தலும் தொத்தலமா இருக்கா, எனக்கு பல்காக தான் வேணும், இவ வேணான்ட்டு போயிட்டா சார்.
அப்படி போனானா? சுந்தர்னு ஒருத்தன்.
ஆமா.
ஆமாவா?
ஐயோ, அது எப்படி?
ஆ ஆமாம் தானே சார்? ஆமாம் தானே?
உண்மையா இருடா இருடா.
ஆமாம் தானே? ஆமாம் தானே? ரெண்டா ரெண்டா
பதட்டமா இருக்குடா.
சொல்லுங்க சார்.
ஆமாவா இல்லையா?
ஆமாங்க.
ஆமான்னு சொல்லிட்டாங்க சார். ஆமான்னு சொல்லிட்டாங்க சார்.
சரி.
ரெண்டாவதா வரன் பார்த்தவன் மணின்னு ஒருத்தன் வந்தான் சார்.
ஆ,
அவனை இவ வேணான்ட்டா சார்.
ஏன்
ஏன்னா என்னதான் சார் காரணம்?
என்னதான்னா
என்னதான் சார் தலையில வைக்கிற எண்ணெய் அவன் தலையில எண்ணெய் தேய்க்காம பரட்ட தலையில வந்தான் சார். அது வேணான்னு சொல்லிட்டேன். சொல்ற என்ன
இப்ப ரொம்ப முக்கியடா, எண்ணெய் தேய்ச்சி தலை வராது. இப்ப ரொம்ப
அவளுக்கு முக்கியம் சொல்றேன். இருக்கா இல்லைன்னு கேளுங்க சார்.
ஆமா.
ஆமாவா?
போதுமா சார்? ஆமான்னு சொல்லிட்டேன் சார். ஆமான்னு சொல்லிட்டேன். இன்னும் சொல்றேன் சார்.
இருடா இருடா.
இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்றேன். அப்ப நீங்க நம்புங்க சார். அவன் என் பொண்டாட்டி, நீங்க நம்புங்க சார். நீங்க நம்புங்க சார். நான் சொல்றேன் சார்.
ஏண்டி நேற்று நிகழ்ச்சியில
அந்த நிகழ்ச்சி தான் சார் எனக்கு கை கொடுத்தது. என் பொண்டாட்டி ஒரு வருஷமா தேடிட்டு இருந்தேன் சார். அந்த டிவியில் உங்க ஷோவை பார்த்தேன். உடனே டிவிக்கு ஃபோன் பண்ணேன். அட்ரஸை வாங்கினேன், இங்கே வந்தேன் சார். அந்த டிவிக்காரனுக்கு நான் ரொம்ப thanks சொல்லணும் சார்.
அவனுக்கு சொல்லு, என் கையை விடு. ஏண்டா ஏண்டி ஒரு நூடுல்ஸ் தெரியலன்னு வீட்டுக்கு போனான், அவன் மொத்த டீட்டெயில் சொல்லுக்கான், வேற என்ன தெரியும்?
என் லல்லுவை பற்றி இன்னும் நிறைய தெரியும் சார்.
லல்லுன்னு சொல்லாதடா.
நான் அவளை அப்படி தான் சார் கூப்பிடுவேன்.
நீ இதுக்கு முன்னாடி எப்படி கூப்பிட்டியோ, இப்போ ஏன் பொண்டாட்டிடா.
சாரி சார், உங்களுக்கு முன்னாடி நான் தான் சார்.
எதிரா?
இப்போ நீங்கள் ப்ரூவ் பண்ணுவீங்க சார். சார் அவளுக்கு பிடிச்ச உணவு எதுன்னு கேட்டீங்கன்னா, சாப்பிட்ற ஐட்டம் எதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா சார்?
ஆ
சொல்லுங்கள் சார், உங்களுக்கு தெரியுமா
சொல்லு, நீ சொல்லு, நீ காதை முடிக்கும். அந்த ஹெட்ஃபோன் எங்க?
சார்? சார் சார் இருங்க சார்.
இந்த டிவியில் கொடுத்தாங்களே.
இட்லி சார், இட்லி ரொம்ப பிடிக்கும் சார்.
ஆ இது தப்புடா. இப்போ சொல்லண்டா, tv நிகழ்ச்சியில் பார்த்து நூடுல்ஸ் தாண்டா அவளுக்கு பிடிக்கும், தப்பா சொல்ற.
என்ன சார்? அது இல்லை சார், இல்லை சார், கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப இட்லி தான் சார் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். அதுவும் இட்லிக்கு நெய்யை ஊற்றி ஊற்றி சாப்பிடுவா பாரு என் லல்லு.
ஆ இது உண்மை. ஏண்டி நீ இட்லிக்கு உண்மையிலே நெய் ஊற்றி தான் சாப்பிடுவ, நூடுல்ஸ்ன்னு அங்கே சொன்ன.
அப்புறம் மாறிட்டா சார், அப்புறம் மாறிட்டா.
அம்மா இருடா, அதுக்கு முன்னாடி, அதாவது நூடுல்ஸுக்கு முன்னாடி இந்த இட்லி வரைக்கும் அவன் டீட்டெயில் கொடுக்குறான்.
ஆனால் இட்லி
இப்ப மாறிட்டேன் நூடுல்ஸ்.
முதல்ல இட்லியா?
ஆ
அவன் சொன்னது உண்மையா?
நெய் வச்சு நெய் கேளுங்க சார், நெய் கேளுங்க சார்.
நெய்யை ஊற்றி, அதுதான் எனக்கே தெரியுமேடா,
ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் சார்,
வாங்கி பாட்டில் பாட்டிலாக வைக்கிற ஊற்றிக்கிறாள.
ஆமாம் சார்.
என்னடி இது
சார் இன்னொரு விஷயம் கூட சொல்கிறேன் சார், இன்னொரு விஷயம்
தெரியலங்க.
தெரியலையா? வானம் சொல்லி தொலை.
சார், இன்னொரு விஷயம் கூட சொல்கிறேன் சார். என் பொண்டாட்டி லல்லுக்கு பின்னாடி இருக்கிற முடியை தூக்கி பார்த்தீங்கன்னா அக்கு மாதிரி மூணு மச்சம் இருக்கு சார்.
ஆ ம் அது எனக்கே தெரியும்டா.
பத்தியா சார்? உண்மைதானே சார்? அப்போ அவங்க என் பொண்டாட்டி தானே சார்? நம்புறீங்களா சார்?
இருடா இருடா இருடா.
நடந்த சம்பவத்தை ஒன்றா நான் சொல்லிடுறேன் சார்.
ஏண்டி நேத்து எந்த இடம் பிடிக்கும்னு கேட்டான்.
பிடிக்கிற தெரியுமா சார்? அவளுக்கு ரொம்ப நாளாக என் கல்யாணத்துக்கு அப்புறம் அவன் கூப்பிட்டது கொடைக்கானல் தான் சார் போனான்னு விரும்பினா. நான் அவங்க அம்மாவோட நினச்சேன் சார், கொடைக்கானல் தான் உசுருன்னு சொல்லிடுவேன். அப்போ என்ன கூட்டு போத்தா முடியல சார், முடியல சார்.
இருடா இருடா இருடா
ராமேஸ்வரம் போய் தொலைஞ்சு போயிட்டேன் சார். எப்படியாவது சேர்த்து வச்சிருக்கேன் சார்.
இருடா இருடா. அம்மா வீடு கொடைக்கானல். நேற்று நிகழ்ச்சியில் கொடைக்கானல் சொன்னேன், நான் அம்மா வீடு சொன்னேன். நான் என்ன சொல்கிறேன், எனக்கு புரியல புரியலன்னு இப்போ புரிஞ்சவன். அப்போ அவன் தான் உன் புருஷன், அவன் தான் உனக்கு புருஷன்.
ஐயோ எனக்கு யாருன்னே தெரியல,
இதுவே புரிஞ்சு
கரெக்டாக சொன்னீங்க சார்,
சத்தியமா இல்ல.
வச்சுக்கா. இருடா இருடா, நிச்சயம் இருடா இருடா இருடா.
கரெக்டாக சொன்னீங்க சார். அப்போ வந்துருங்க சார், இப்படி வந்துருங்க சார். அவரே ஒத்துக்கிட்டாருமா, அவரே ஒத்துக்கிட்டாருமா.
டேய் அலையாதரா பரதேசி போய்.
சார்
புருஷன் பொண்டாட்டினா புரிஞ்சிருக்கணும். எனக்கு தான் எதுவுமே புரியலையே.
sir
சாப்பாடுனா கலருனா எந்த ஊரு என்ன ஃபுட்டு எதுவுமே புரியல.
ஐயோ ஐயோ இல்ல,
அவனை புரிஞ்சிருக்க, அவன் தான் புரிச்சேன்.
sir sir
உங்களுக்கு
போ, நான் divorce
sir ஹைலைட்டா
புரியலனாலும் நீங்க தான்
நான் டைவர்ஸ் பண்ணிட்டு போறேன்.
சார், இங்க பாருங்க சார், இருங்க சார், ஹைலைட்டா ஒரு பீஸ் சொல்ற கேட்டுங்க சார்.
இவ்வளோ சொன்னது ஹைலைட்டாக தான்டா இருக்கு.
அவளுக்கு ஆண் குழந்தைய பெண் குழந்தைய பிறந்தா பேர் வந்து கௌதம், பையனா இருந்தா, பொண்ணா இருந்தா கௌதமின்னு சொல்லியிருப்பால.
இது என்கிட்ட சொன்னது அவனுக்கு எப்படி தெரியும்? நமக்கு குழந்தை பிறந்த உடனே கௌதம் இல்லை கௌதமின்னு. அந்த கௌதம் வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
என் பேர் சார், என் பேர்
ஆ
ஐயோ நான் சொல்றேன், இல்ல அவர் பேர் கௌதம் இல்ல.
கௌதம். இல்ல என் பேர் கௌதம் தான் சார்.
ஏன்டி
அதாவது பையனா இருந்தா கௌதம், பொண்ணா பிறந்தா கௌதம் மீ. அப்ப கூட நான் தான் கௌதம் மீ கௌதம் மீ அப்படின்னு சொல்லுவாங்க சார். அந்த கௌதமே நான் தான்
ஐயோ இல்ல,
இருடா இருடா, இப்போ எனக்கு புரியுதுடி.
சார், நான் தான் சார்.
நமக்கு பிறக்கிற குழந்தை உன் முன்னாள் கணவனுடைய கௌதம் கௌதம் நான் கூப்பிடணும், செருப்பு பிஞ்சிடும். நான் கூப்பிடணும், நீ அவனை மடியில் வச்சுன்னு கௌதம் கௌதம் கொஞ்சணும். கேவலமான பொழப்பிடி. நான் உன்னை டைவர்ஸ் பண்ணுறேன், இந்த வீட்டை விட்டு நான் போகிறேன்.
ஐயோ ஐயோ இல்ல, ஐயோ இல்ல, வேணாம் வேணாங்க, சத்தியமா எனக்கு இவர் யாருன்னே தெரியாது.
இவ்வளோ உண்மை எப்படி சொல்கிறான்? நீ தானே சொன்ன டிவியில் புரியாத ஒருத்தர் இருக்க, நீ உன் கூட வாழ மாட்டே. இவ்வளோ புரிஞ்சுருக்கான், அப்போ இவனோட தானே வாழணும்.
கடவுளே, புரிஞ்சாலும் எனக்கு அவர் யாருன்னு தெரியலங்க.
எப்படி தெரியல? இவன் எப்படி புரியுது?
புரியவே இல்லைனாலும் நீங்க தான் என் புருஷன், எனக்கு நீங்க தான் வேணும்.
சார் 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 என் என் ஒய்ஃபை ரொம்ப திட்டாதீங்க சார்.
ஐயோ இல்ல,
ஏய்,
என்
சத்தியமா இல்ல, அவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
அப்போ புரியலனா புருஷன் இல்லைன்னா என்ன?
இல்ல நீங்க புருஷன் தான், புரியவே இல்லைனா நீங்க தான் புருஷன்.
அப்படியே புரியவே இல்லைனாலும் சாய்ஸில் விடாத புருஷனை. நான் கேட்கறது கரெக்டாக சொல்லு. புரியலனாலும் புருஷனா, புரிஞ்சவன் தான் புருஷனா? எனக்கு அது சொல்லு.
இல்ல
புரிஞ்சாதான் புருஷனா, புரியலனாலும் புருஷனா?
ஐயோ எனக்கு எப்படியோ நீங்க தான் புருஷன்.
தெரியுதா? பயப்படாத.
மச்சான் மச்சான் போதும் விடுறா, மற்றது நான் சொல்கிறேன்.
ஆ
இந்தாப்பா உங்கள் கல்யாணத்துக்கு வரல, இந்தாங்க
ஐயோ
வாங்கிக்கோ, என் ஃப்ரெண்டு தான்.
ஹாப்பி. வாமா வா, வாங்கி வாங்கி, நீ என் தங்கச்சி மாதிரி வா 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 வா.
ஃப்ரெண்டா?
ஆ
ஆமாம் ஏம்மா, ஒரு டிவி ஷோவில் போயிட்டு அதில் கலந்துக்கிட்டு அதனால் தோத்துட்டா ஒரு புருஷனே இல்லைன்ற மாதிரி ரொம்ப அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அவனை டைவர்ஸ் பண்ணுற வரைக்கும் வர வைக்கிறீங்களே.
இல்ல,
டிவி ஷோன்றது ஒரு என்டர்டைன்மெண்ட், அதை பார்க்குறோமா ஜாலியாக இருக்குமா, அவ்வளோதான் விட்டுணும். அதை வீட்டு வரைக்கும் கொண்டு வந்து சண்டை போடக்கூடாது.
பொம்பளைங்க வீட்டில் வேலையெல்லாம் கஷ்டப்படுறீங்க இல்லைன்னு சொல்லல. ஆம்பளைங்க வெளியே போய் சம்பாரிச்சு வரும்போது ஆயிரத்தெட்டு டென்ஷனில் கல்யாண நாளுன்னா பிறந்த நாளுன்னா உனக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு தெரியாது. காரணம் என்ன தெரியுமா? பணத்தை குத்து உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோன்றானுங்க. நீங்கள் மஞ்சள் கலரில் மட்டும் போட வச்சா மஞ்சா புரியும், பச்சை மஞ்சா சிவப்பு ப்ளூன்னு அடுக்கி வச்சிருந்தா எவனுக்கு புரியும்?
இந்த விஷயம் உங்களுக்கே தெரியாம தானே நேத்து சொதப்புனீங்க, அவருக்கு எப்படி தெரியும்?
அதுதான் உன்னுடைய டைரி எடுத்து பார்த்தேன், அதில் எழுதியிருக்க இதெல்லாம்.
அந்த டைரியை என் மச்சான் தான் கொடுத்தான்.
ஆமாம்,
அந்த டைரியில் அவள் டீட்டெயில் ஃபுல்லாக இருந்தது. அதை வச்சு தான் நான் இப்படி ஒரு ப்ளே பண்ணேன். அதாவது வந்து பொண்டாட்டிங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டில் இருக்காங்க, புருஷனை பற்றி நல்லா தெரிஞ்சுட்டு பல விஷயங்களை சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஆம்பளைங்க பொண்டாட்டிக்காகவும் குழந்தைக்காகவும் குடும்பத்துக்காகவும் உழைக்கிறதுனால அதை சிலதான் மறந்துடுவாங்க. அதுக்காக உண்மையாக நம்ம மேலே பாசம் இல்லைன்னு நினைக்கக்கூடாதம்மா, உனக்காக தான்மா அவங்களாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் என் மச்சானை நல்லா புரிஞ்சுக்கம்மா, புரிஞ்சுங்க.
தெரியுதா?
ஓகே ஓகே மச்சான்.
பாய். வா மச்சான் போலாம்.
ஏய் இனி நல்லா இருப்படா நீ.
ஓகே தேங்க்யூடா.
வாடா. ஓகேம்மா.
வா சினிமா போவோம்,
அம்மா மாமா பாத்
நம்ம கொடைக்கானல் போலாம்.
கொடைக்கானல் போவோம் வா.
போலாமா? இருப்பா, பைய எடுத்துக்கிறேன்.
பழைய துணி தான் இருக்கும் அதில்.
என்னடா கடிச்சில் என்ன தூக்கு விட்டாங்க?
ஆசை ஆசையாய் இருக்கிறதே இது
ஒரு tv ஷோனால ஒரு குடும்பமே பிரிய பார்த்துச்சடா. சச்ச சச்ச சச்ச.
என்ன பண்றது, என்ன நடந்தாலும் சரி, tv ஷோ tv ஷோ தான், லைஃப் லைஃப் தான். ஆனால் நம்ம தில்லு முல்லு என்னைக்குமே செம்ம தாறுமாறு அப்படியே களை கட்டிக்கிட்டே இருக்கும். மறக்காம பார்த்துட்டே இருங்க. Until the start up by take from Vijay Vishal and
Qureshi. இது தில்லு முல்லு.
மிஞ்சும். ஒரு நாள் கூட இங்கு வரமாகும், உயிரங்கள் வீடாகும், சுகமாய் என்றும் இங்கு விளையாடும். நிற.